ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருகின்ற அந்த குபேர பௌர்ணமி, அதுக்கு அடுத்தது மாசி மகம், இது ரெண்டும் ஒரே நாளில் வருது. எதுக்கு குபே இந்த மாசி மாதத்தில் வர பௌர்ணமி பேர் குபேர பௌர்ணமின்னு கேட்டால், அதாவது மக நட்சத்திரத்தில் வர்ற பௌர்ணமி. மக நட்சத்திரம்ன்றது வந்து கேதுவோட நட்சத்திரம். கேதுவை போல் கொடுப்பார் எவரும் கிடையாது. இருக்கிற கிரகத்திலே பெரிய கிரகம் கேது, ரெண்டாவது ராகு, மூணாவது சூரியன். இந்த ராகுவும் கேதுவும் வந்து கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னு வச்சிங்களா, அது வந்து நேர் வழியாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை அது வந்து குறுக்கு வழியாக இருந்தாலும் இருக்கலாம். சரிங்களா? நேர் வழி இல்லாமலும் இருக்கலாம், நேர் வழியாகவும் இருக்கலாம். பணத்தை எக்கச்சக்கமாக கொடுப்பாங்க, பணத்தை எக்கச்சக்கமாக கொடுப்பாங்க. வீட்டு வாடகை கட்டுறதுக்கு கூட வழி இல்லாமல் இருப்பான். மூவாயிரம் ரூபா வீட்டு வாடகையாக இருக்கும், அந்த வாடகையை கூட அஞ்சு மாதம் கட்டாமல் இருப்பான். சரிங்களா? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா பத்து வீடு வாங்கியிருப்பான். இப்படிப்பட்ட வளர்ச்சிகள்லாம் வந்து இந்த ராகுவும் கேதுவும் நினைச்சாங்கன்னா அப்படி கொடுப்பாங்க. அதாவது குரு பகவான் என்ன தெரியுமா பண்ணுவார்? குரு பகவான் வந்து ஆயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருந்தா அதை வந்து லட்சக்கணக்கில் மாற்றுவார், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருந்தா அது பல லட்சமாக மாற்றுவார். சரிங்களா? இப்படி பண்ணுவார் குரு பகவான். ஆனால் இந்த ராகுவும் கேது இந்த சுக்கிரன் அவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, வேற லெவலில் கொண்டு போவாங்க, வேற லெவலில். அதாவது வந்து என்ன சொல்கிறது, தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருப்பான். ஏதாவது ஒரு மர நிழல் இருக்காதா, கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு போகலான்ட்டு அவன் பார்த்தா பல பங்களா டைப் வீட்டுக்கு ஓனர் ஆவான். அந்த அளவுக்கு ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ராகுவும் கேதுவும் ஒருத்தவங்களுடைய ராசியில் இருந்தாவோ, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு இந்த ராகு கேது திசை நடந்து அந்த நேரத்தில் முயற்சி அவங்க பண்ணுறாங்க பார்த்தீங்களா, புதிய முயற்சிகள், அதெல்லாம் வேற லெவலில் வெற்றியை கொடுக்கும். அப்படிப்பட்ட மக நட்சத்திரம் கேதுவோட நட்சத்திரம். அந்த மக நட்சத்திரத்தில் வர்ற பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசளவில் சந்திரனை பார்த்து, பௌர்ணமி நிலாவை பார்த்து கண்ணை மூடிக்கின்னு அதை நீங்கள் வந்து இமேஜின் பண்ணி பார்க்கணும். கண்ணை மூடிக்கின்னு இமேஜின் பண்ணி பார்க்கணும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு வீடு, நீங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சொந்த வீடு ஒரு கனவு. சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணணும்னா பௌர்ணமி நிலாவை பார்த்து சந்திரனை பார்த்து அப்படியே கண்ணை மூடிக்கின்னு அப்படியே உங்களுக்கு ஒரு பெரிய எப்படி இருக்கணும்னு உங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கற்பனையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அந்த வீட்டில் வந்து டிவியில் வந்து இது ஹாலில் வந்து டிவி பார்க்குற மாதிரியும், கிச்சனில் போயிட்டு வர மாதிரியும், பெட்ரூமில் போயிட்டு வர மாதிரியும், பாத்ரூமில் போயிட்டு வர மாதிரியும், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் போயிட்டு வர மாதிரியும், நீங்கள் உங்கள் சொந்த வீடு இருந்தால் நீங்கள் எப்படி நடந்துப்பீங்க, அதில் வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்க, சரிங்களா, அதை எல்லாமே நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். அப்படியே அந்த சொந்த வீடு எப்படி இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு வீடு இருந்தால் போதுங்க, இல்லை சில பேருக்கு பெரிய வீடாக இருக்கணும். உங்களுக்கு எப்படி கற்பனையோ அப்படி நீங்கள் இமேஜின் பண்ணிக்கணும். மனக்குளியல்னு சொல்லுவாங்க இதை. அப்படியே இமேஜின் பண்ணிக்கின்னு அதை வந்து அந்த சொந்த வீட்டில் வந்து நீங்கள் போய் இருக்க மாதிரியும், அதாவது உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்க மாதிரியும், எப்படி ஹாலில் சோஃபாவில் வந்து எப்படி உட்காந்து டிவி பார்க்குற மாதிரியும், அது கிச்சன் எப்படி இருக்கணும், பாத்ரூம் எப்படி இருக்கணும், பெட்ரூம் எப்படி இருக்கணும், எத்தனை ரூம் இருக்கணும், ரெண்டு பெட்ரூமா இல்லை மூணு பெட்ரூமா, ஃபஸ்ட் ஃப்ளோர் எப்படி இருக்கணும், மொட்டை மாடி எப்படி இருக்கணும், இது எல்லாமே ஒரு உங்களுக்கான ஒரு வீடு இருக்க மாதிரியும், அந்த வீட்டில் வந்து நீங்கள் இருக்க மாதிரியும், எப்படி எப்படிலாம் அந்த வீட்டில் நீங்கள் எப்படி எப்படிலாம் அங்கே மொட்டை மாடிக்கு போகிற மாதிரியும், ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரியும், கார் அது கார் நிறுத்துகிற இடத்துல கார் நிற்கிற மாதிரி, இந்த மாதிரி ஒரு மனசளவில் கண்ணை மூடி இமேஜின் பண்ணணும். இமேஜின் பண்ணும்போது பௌர்ணமியில் பண்ணால் அது வந்து நூற்றுக்கு ஐநூறு சதவீதம் நடந்தே தீரும். சரிங்களா? இது எழுதப்படாத விதி. பௌர்ணமின்றது முழு நிலவு, த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள், அதாவது நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிள்ன்றது வந்து நாலா பக்கமும், சரிங்களா, நாலா பக்கமும் முழுமையான ஒரு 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 முழுமை பெற்ற அந்த சந்திரன். சந்திரன்றது வந்து மனக்காரகன், மனசு தான் சந்திரன். அந்த முழுமையான அந்த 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 சந்திரன் வந்து நம்மளுடைய அன்னைக்கு வந்து நம்ம மனசுல என்ன நினைக்கிறோமோ அது முழுமையாக நடக்கும். அதுக்கு தான் மனசுல நீங்கள் உங்களுக்கு என்ன தேவை, வீடு இல்லையா, அந்த சொந்த வீட்டில் நீங்கள் இருக்க மாதிரி இந்த பெட்ரூம் எப்படி இருக்கணும், ஹால் எப்படி இருக்கணும், அதில் நீங்கள் உட்காந்து டிவி பார்த்தோ இல்லை வேறு என்னென்ன பண்ணுவீங்களோ அது எல்லாமே நீங்கள் பண்ணுற மாதிரி நினச்சி பாருங்கள். அது விரைவாக நடக்கும், அப்படியே நடக்கும். அதே மாதிரியே பெரிய பணக்காரனா, நான் வந்து பெரிய பணக்காரன் ஆகணும், ஏன்னா அத்தனை கோடிக்கு அதிபதி ஆகணும் அப்படி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு அத்தனை கோடிக்கு நீங்கள் அதிபதி ஆகணும் மாதிரி ஒரு ஒரு இமேஜின், ஒரு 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 கற்பனை, கண்களை மூடிக்கிட்டு நீங்கள் வந்து இத்தனை கோடி அதிபதி ஆகிற மாதிரி உங்களுக்கு இவ்வளோ நிலம் இருக்குது, இவ்வளோ இவ்வளோ பெரிய வீடு இருக்குது, இத்தனை கார் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்கணும். சரிங்களா? நினச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நினச்சி பார்க்கும்போது அது அப்படியே நடக்கும். சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேர் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, கொஞ்சம் டிலே ஆகி கூட நடக்கலாம். சரிங்களா? ஆனால் நடக்கும். அது எப்படி தெரியுமா நடக்கும்? இந்த அமாவாசையிலேருந்து அந்த இப்போ அந்த நிலா எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மூன்றாம் பிறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளர்பிறை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வளர்பிறை பௌர்ணமி, அப்புறம் பௌர்ணமி எப்படி முழுமையாகுது, அந்த மாதிரி அதுக்கான தொடக்கம் ஆரம்பிச்சிடும், அதுக்கான வழி ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ரோடே போடுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரே நாளில் போட்டுடுறாங்க கிடையாது. ஒரு ஒரு நூறு கிலோமீட்டர் ரோடு ஒரே நாளில் போடுறாங்க கிடையாது. ஒரு ரெண்டு மாதமாவது டைம் தேவை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான இது தோண்டுவாங்க, அதுக்கான அந்த ரோட்டுக்கான பள்ளத்தை தோண்டுவாங்க, அப்புறம் அதுக்கு வந்து மண்ணை கொட்டி மூடுவாங்க, இது சமதளப்படுத்துவாங்க, அப்புறம் ஜல்லி அந்த அந்த ரோட்டுக்கான என்னென்னலாம் தேவை எல்லாத்தையும் போட்டு அதுக்கான ஒரு டைம் வருது இல்லையா, அதுக்கான தொடக்கம் ஆரம்பிச்சிரும். சரிங்களா? அதுதான் அமாவாசையிலேருந்து அது எப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பௌர்ணமியாக முழுசாக மாறுதோ அந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மனசில் என்ன ஆகணும், உங்களுக்கு திருமணம் ஆகலைங்க, திருமணம் வந்து பொண்ணு தேடிட்டு இருக்கீங்க, உங்கள் மனசில் ஒரு கற்பனை இருக்கு இல்லையா, எனக்கு வரப்போற பொண்ணு இப்படி இருக்கணும்ன்ட்டு, அந்த மாதிரி உனக்கு திருமணம் ஆகிட்ட மாதிரியும் அந்த பொண்ணு கூட நீங்கள் வாழற மாதிரியும் நீங்கள் ஜாலியாக போயிட்டு வந்து வீட்டில் இருக்க மாதிரியும், இல்லை வெளியில் வந்து ஜாலியாக எங்கேயாவது வெளியில் ஷாப்பிங் போகிற மாதிரியும், அப்படியே ஜாலியாக காரில் போகிற மாதிரியும், ஜாலியாக வந்து நீங்கள் வந்து சிரித்து பேசிக்கிற மாதிரியும் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நினைங்க, அப்படியே நடக்கும். நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், அந்த பொண்ணு வந்து உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகிட்டுது. சரிங்களா? சார் சொல்கிறேன், அப்படியே சக்ஸஸ் ஆகலை, அதாவது இந்த லவ் பண்ணுறீங்க என்ன அந்த பொண்ணுகிட்ட சொல்லலை, ஆனால் சக்ஸஸ் ஆன மாதிரியும் அந்த பொண்ணு நீங்களும் ஜாலியாக வெளியில் போய் சுற்றுற மாதிரியும் நீங்கள் ஜாலியாக சிரித்து பேசிக்கிற மாதிரியும் உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை எல்லாமே செய்யுங்க, நினைங்க, அது அப்படியே நடக்கும். இதுதான் பௌர்ணமி. அதாவது சந்திரன்றது மனக்காரகம். மனசை வந்து நம்ம பௌர்ணமி மாதிரி ஒரு முழுமையாக நீங்கள் அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் என்ன வந்து நீங்கள் கற்பனையில் நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். இது எழுதப்படாத விதி, சரிங்களா? அப்படியே நடக்கும். அதே மாதிரி இதை நினச்சிட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு கல் உப்பு க அதாவது ஒரு நாலு அக அகலில் வந்து சும்மா ஒரு ஒரு அகல்லையும் ஒரு ஒரு கைப்பிடி, ஒரு நாலு அகல் எடுத்துக்கோங்க. மண் அகல் இருக்கு இல்லையா, தீபம் ஏற்றுறோமா, அந்த அகலை வச்சுக்கிட்டு ஒரு நாலு அகல் எடுத்துக்கிட்டு புது அகல் வாங்கிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி வந்து தீபம் ஏற்றுனது தான் இருக்குன்னா சும்மா லைட்டாக தண்ணியில் லேசாக அலசிக்கோங்க, அவ்வளோதான், சரிங்களா? அலசிக்கிட்டு அந்த அகலில் வந்து நான் ஒவ்வொரு அகலையும் ஒரு ஒரு கைப்பிடி உப்பு, கல் உப்பு, அந்த சால்ட்டு, அந்த தூள் உப்பு கிடையாதுங்க, கல் உப்பு, அதை போட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் அதை வைக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த நெகட்டிவ் எனர்ஜி, இந்த இப்போ பில்லி சூனியம் கந்திஷ்டின்னு சொல்லுவாங்கள்ல, இது எல்லாத்தையும் அந்த கல் உப்பு வெளியேற்றிரும், சரிங்களா? லக்ஷ்மி, அதாவது லக்ஷ்மி வந்து வாசம் செய்கிற பொருள் வந்து உப்பு, கல் உப்பு லக்ஷ்மியை உள்ளே கொண்டு வரும். அதுக்கு அர்த்தம் என்னென்னா பணம் உங்கள் வீட்டுக்கு பண வரவு அதிகரிக்கும். அதுக்கான வழிமுறை இல்லை. சில பேர் சொல்லலாம், நான் சும்மாவே இருக்கணாங்க எப்படிங்க பணம் வரும் அப்படின்னா, அதுக்கான வழி அது அது வேலை செய்ய ஆரம்பிச்சுன்னா நீங்கள் வந்து வேலைக்கு போவீங்க, இல்லை ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதுக்கான வழிமுறை அது உங்களை இயக்கும். அதே மாதிரி இந்த பௌர்ணமியில் வந்து எதுக்கு வந்து மனசளவில் நீங்கள் வந்து இமேஜின் பண்ணணும், அது ஒரு மனக்குழின்னு எதுக்கு தெரியுமா சொல்கிறேன், மனசளவில் நீங்கள் அதை நினைக்கும் போது அதுக்கான வழி உருவாகும். ரெண்டு பசங்க வந்து காலேஜ் முடிச்சுட்டு சென்னையில் வந்து வேலை தேடிட்டு இருந்தானுங்க. ரெண்டு ரெண்டு பேர் தங்கியிருக்கானுன்னு வச்சுக்க, ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. அதில் வந்து ஒருத்தன் நல்லா படிக்கிறவன், இன்னொருத்தன் படிக்காதவன். அந்த படிக்காதவன் என்ன பண்ணுறான், எப்படியாவது வேலை தேடிடணும்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிச்சி ஏதோ பண்ணுறான். ஆனால் அவனுக்கு நாலேஜ் கிடையாது. ஆனால் இன்னொருத்தன் இருக்கானே நல்லா படிக்கிறவன், அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், இவனை பார்த்து படிக்காதவனை பார்த்து டேய் சிரிச்சிக்கினே சொல்கிறான், டேய் உனக்கெல்லாம் வேலை கிடைக்காதா பேசாம இருடா, உனக்கெல்லாம் அந்த அளவுக்கு உனக்கெல்லாம் வேலை கிடைக்காதா, சின்ன கம்பெனியில் கிடைக்கதே உனக்கு கஷ்டம்டா, கிடைக்காதா உனக்கெல்லாம் அப்படின்னு அவன் சிரிச்சினே சொல்கிறான். ஆனால் வந்து நான் வந்து எதாவது வேணாலும் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்த முயற்சியும் பண்ணாமல் தூங்கினே இருக்கான். எழுந்து கூட உட்கார மாட்டான், படுத்துக்கினே தான் இருப்பான். அந்த நல்லா படிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் வந்து படுத்துக்கினே தான் இருப்பான், தூங்கினே தான் இருப்பான், உக்காந்துட கூட மாட்டான். ஆனால் அந்த படிக்காதவன் என்ன பண்ணான், முயற்சி பண்ணான். ஆனால் இவன் படிக்கிறவன் என்ன சொல்லிட்டான், உனக்கு எதுவும் கிடைக்காதான்ட்டான். இவன் ஒவ்வொரு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி ஒரு ஒரு லெசனாக கற்றுக்கிட்டான். ஓ இப்படி கேட்குறாங்க அப்படி கேட்குறாங்க, ஒன்று ஒன்றா அவனை டெவலப் பண்ணிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா முயற்சி பண்ணி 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 கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு பெரிய கம்பெனியில் அவன் பிளேஸ் ஆயிடுறான். அந்த படிக்காதவன் அவன் வந்து படிக்கிறவன் வந்து தூங்கினே இருந்தான் கடைசி வரைக்கும். அவன் எந்த முயற்சியும் பண்ணல, ஒரு இது கூட பண்ணல. நான் படிக்கிறோம், எனக்கு அந்த திறமை இருக்குது இந்த திறமைன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து அவன் என்ன ஆச்சுன்னா, இவனுக்கு வேலை கிடைச்ச பிறகு இவன் கையை எதிர்பார்த்து அவன் வந்தான். அந்த படிக்கிறவன் செலவுக்கு பணம், சாப்பாட்டுக்கு பணம், அப்புறம் ட்ரெஸ்ஸு எல்லாம் இவன் எடுத்து கொடுத்து, அப்புறம் கடைசியில் கல்யாணம் ஆகிற வரைக்கும் இவன் தான் பார்த்துட்டான். கல்யாணம் ஆன பிறகு அப்புறம் அவன் ஒய்ஃபோட அவன் தனியாக வீடு பார்த்துட்டு போயிடுவான் இல்லையா. அந்த படி இன்னொரு பையன் அந்த வேலை கிடச்சது இல்லையா, கொஞ்சம் நாலேஜ் என்ன கொஞ்சம் படிக்காத பையன், அவன் மனைவியோட அவன் வந்து இது வேற வீடு தங்கிட்டான். அதுக்கடுத்து அவன் என்ன பண்ணான், அவன் ஊருக்கு போயிட்டான். அந்த நல்லா படிக்கிறவன் அவன் பெரிய ஆளுன்னு சொன்னான் இல்லைங்களா, எதுவும் முயற்சி பண்ணாமல் ஊருக்கு போயிட்டான். ஊரில் போய் அப்பா அம்மா கிட்ட தெண்டை சோறு நீனு அப்படின்ற மாதிரி பேரோட ஏதோ ஒரு சொந்தக்கார சொந்தத்தில் ஏதோ ஒரு பொண்ணு கையில் காலில் உந்து கல்யாணம் பண்ணின்னு அவன் ஏதோ அப்பா அம்மாவோட சப்போர்ட்டில் தான் இன்னும் இருக்கிறான். இந்த பையன் முயற்சி பண்ணால் அதை அமாவாசையிலேருந்து பௌர்ணமி எப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி பௌர்ணமியாக மாறுது, அந்த மாதிரி பெரிய வேலை கிடச்சி இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறான். சரிங்களா, குடும்பத்தோட ஆஸ்திரேலியாவில் இருக்கான். சென்னையில் வீடு இருக்குது, ஆஸ்திரேலியாவில் சொந்த வீடு வாங்கிட்டான். சரிங்களா, அந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதே மாதிரி இந்த நாலு அகலில் இந்த கல்லுப்பை அப்படியே ஒரு ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு இந்த நாலு அகலில் ரெண்டு அகலை வந்து நிலவாசல் இருக்கு இல்லையா, வெளியில் இப்போ இப்போ பெரிய கதவு அருவாகல் இருக்குல்ல, அதில் இந்த எலுமிச்சம்பழத்தெல்லாம் வைப்பாங்க இல்லையா வெட்டி, அந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு அகல், அந்த பக்கம் ஒரு அகல். சரிங்களா, இந்த அதான் இந்த ஓரத்தில் ஒரு அகல், அந்த ஓரத்தில் ஒரு அகல் வச்சிடணும். அதுக்கடுத்து வந்து ஹாலில் டிவி பார்க்குறீங்களா, ஹாலு அதில் ஒரு அகல், எங்கே வேணாலும் வைக்கலாம், இந்த இடத்துலன்னு தான் கிடையாது. நீங்கள் வந்து கீழே வச்சா நம்ம ஏதாவது தெரியாமல் நடக்கும்போது ஏதாவது கால்கள் பட்டு கீழே விழுந்துடும். அதனால் வந்து அந்த டிவியோட அலமாரி இருக்குல்ல, அந்த அலமாரியில் கொஞ்சம் மேலே வச்சுருங்க. ஏதாவது குழந்தைங்க கூட பார்த்தா கொஞ்சம் அதை வந்து இது பண்ணிவிடும், கொட்டிடும். அதனால் கொஞ்சம் மேலே வச்சுருங்க. ஹாலில் ஒரு அகல். அதுக்கடுத்தது பாத்ரூமில் ஒரு அகல். பாத்ரூமில் சோப்புலாம் வைப்போம் இல்லையா, சோப்பு பேஸ்ட் அந்த மாதிரி ஒரு சின்ன மாடம் இருக்கும்ல, அதில் ஒரு அகல். இதை வச்சுட்டு இதை வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற இந்த எதிர்மறை சக்திலாம் வெளியில் போயிடும். இந்த கண் திஷ்டி, பில்லி சூனியம், பொறாமை, சரிங்களா, இது எல்லாமே வீட்டில் இருக்கும்போது ஒருத்தவங்களால சரியாக செயல்படவே முடியாது, நல்லதை நினைக்க கூட முடியாது. சில பேர் சாமி கூட கும்பிட முடியாது. அதாவது ஒருத்தன் நடந்து போகிற ஒருத்தன் வந்து பத்து பேர் பிடிச்சி இழுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் அந்த கண் திஷ்டி, பில்லி சூனியம், எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாமே ஒருத்தவங்க வந்து செயல்பட விடாமல் பண்ணும். எப்பயும் தூங்க வைக்கும். ஒரு விஷயத்த நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம்னா அவன் ஜென்மத்துக்கும் பண்ண மாட்டான். நாளை நாளையிலேயே அவனுடைய மூளையில் அது ஸ்டோர் ஆகிடும், நாளை நாளை நாளைன்ட்டு. அப்புறம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். இது எல்லாமே இந்த நெகட்டிவ் எனர்ஜி, பில்லி சூனி, இது எல்லாத்தையும் அது வந்து இழுத்துரும் இழுத்துரும் இழுத்து வச்சுங்க. அதே மாதிரியே லக்ஷ்மியையும் உள்ளே இழுக்கும், லக்ஷ்மியை வீட்டுக்குள்ளே இழுக்கும். லக்ஷ்மியை வீட்டுக்குள்ளே இழுக்கிறது அர்த்தம் என்னன்னா பண வரவு இருக்கும். சரிங்களா, இதை வந்து ஒரு மூணு நாள் கழித்து எடுத்து போய் ஒரு குளத்துலையோ ஆற்றுலையோ கொட்டிடணும். அப்படி இல்லையா ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு கிண்ணத்தில் பாதி கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கின்னு இந்த நாலு அகலோட உப்பை அதில் கொட்டி அது கரைஞ்ச பிறகு அதை உங்கள் வீட்டு அந்த இது கிச்சனில் இருக்கிற அந்த வாஷ் பேஷன் இருக்குல்ல, அதில் தண்ணி திறந்து விட்டு அப்படியே அதில் ஊற்றிருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல், அந்த பில்லி சூனியம், கண் திஷ்டி எல்லாமே போயிடும். அதுக்கடுத்து வந்து லக்ஷ்மி உள்ளே வருவாங்க. சரிங்களா, பௌர்ணமி அன்னைக்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கு இதை பண்ணிங்கன்னா வாழ்க்கையில், அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கும் பண்ணலாம். அதை பௌர்ணமி அன்னைக்கும் பண்ணலாம், அமாவாசை அன்னைக்கும் பண்ணலாம்.
மூன்றாம் பிறை அன்னைக்கும் பண்ணலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம். சரிங்களா? மூன்றாம் பிறை அன்னைக்கும் பண்ணலாம், வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். பண்ணினா உங்கள் வீ உங்களுக்கு வந்து பண வரவு அவ்வளோ இருக்கும், எக்கச்சக்கமாக இருக்கும். வாழ்க்கையில் பெரிய லெவலில் வளர போகிறீங்க சிம்ம ராசிக்காரங்க. பௌர்ணமி அன்னைக்கு இது ஒரு எளிய மெத்தடுங்க, ரொம்பவும் சிறப்பான மெத்தட். நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ மனசளவில் ஒரு அஞ்சு நிமிஷம் கற்பனை பண்ணி அந்த அந்த பௌர்ணமியை பார்த்து, பௌர்ணமி நிலாவை பார்த்து கற்பனை பண்ணி நான் இதுவாக ஆகணும். உங்களுக்கு என்ன, இப்போ ஒரு டாக்டர் ஆகணும்னு வச்சிங்களா, நான் வந்து அப்படியே ஒரு டாக்டர் ஆகி உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், அதில் வந்து நீங்கள் வந்து டாக்டராகி உட்காந்துருக்க மாதிரி பேஷண்ட்டை வந்து நீங்கள் வந்து மருத்துவம் பார்க்குற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து உங்களை வந்து அப்படியே உருவகப்படுத்தணும். நல்ல கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். நீங்கள் வந்து அப்படியே இது பண்ணுற மாதிரி எத்தனையோ நர்ஸுங்க ஒர்க் பண்ணுற மாதிரி, பேஷண்ட்டெல்லாம் வெளியில் வெயிட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கற்பனை பண்ணுங்கள். என்ன நினைக்கிறீங்களோ அதை நடப்பீங்க. நடத்தி வைக்கும் இந்த பௌர்ணமி நிலவு. இதுதான் இந்த பௌர்ணமியோட வழிபாடு. இது இந்த பௌர்ணமி மட்டும் கிடையாது, ஒவ்வொரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியோட ஸ்பெஷல் என்ன, பணம் எக்கச்சக்கமாக இருக்கும். இந்த பௌர்ணமியை நீங்கள் என்ன இது பண்ணி எவ்வளோ பணம் வேணும்னு கேட்கல, அந்த அளவுக்கு பணம் வரும். உங்களுடைய வாழ்க்கை மாறும், அதுக்கான புதிய பாதை திறக்கும், கதவு திறக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய லெவலுக்கு உங்களை கொண்டு போவோம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மூணு வருஷம் சூப்பராக இருக்குது. முயற்சியை மட்டும் பண்ணுங்க, அதுக்கான கதவுகள் இப்போ பத்து கதவு த தட்டுறீங்கன்னு வச்சிங்களா, இந்த காலகட்டத்தில் ஒரு கதவு ஓப்பன் பண்ணால் கூட போதும், நீங்கள் பெரிய கோடீஸ்வரம், பெரிய புதையல் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் வரப்போகுது. இந்த பௌர்ணமி வழிபாட்டை நல்ல முறையில் பண்ணி வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி மனசில் மனக்காரகன் அந்த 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 நம்பிக்கை வேணும். இதெல்லாம் பண்ணோம் கண்டிப்பாக நடக்கும்ன்ற அந்த நம்பிக்கை இருக்கணும். அதை முடிச்சுட்டு அடுத்து அதுக்கடுத்து உங்கள் வேலையை பாருங்கள். சரிங்களா? அது மட்டும் நடக்கிறபடி நடக்கும். சில பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேர் கொஞ்சம் டிலேவாக நடக்கும், அவ்வளோதான். ஆனால் நடக்கும். சரிங்களா? ஆனால் நடக்கும். இந்த வழிபாட்டை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரனாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.